வணக்கம். நாட்டுக்கோழி வந்து எப்படி க்ளீன் பண்ணி அதை நம்ம கட் பண்ணி வீட்டில் எப்படி நாங்கள் குழம்பு வைக்கிறோன்றதை இப்போ அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கோழியை கொன்னுட்டு நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா காய வச்சு கோழியை அப்படியே போட்டு உள்ளே மூழ்க நல்லா அப்படியே முக்கி எடுக்கணும். முக்கி அப்படியே நல்லா ஃபுல்லாக நனைஞ்சிற மாதிரி செஞ்சு நல்லா ஃபுல்லாக நனைச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அப்புறம் மேலே தூக்கி நம்ம முடியெல்லாம் எடுத்தோமா நல்லா க்ளீனாக வந்துடும். ஃபுல்லாக எடுத்துட்டு அடுத்தது வந்து அந்த கோழியில் நம்ம என்ன செஞ்சாலும் சின்ன சின்ன முடி இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி அடுப்பில் வந்து கோழியை முழுசாக எல்லா ஒவ்வொரு பகுதியாக காட்டி நல்லா அந்த முடியெல்லாம் நல்லா பொசுங்கி போகிற அளவுக்கு நல்லா பொசுக்கிட்டு அடுத்தது மஞ்சள் தூள் போட்டு நல்லா மேலே தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். எல்லாம் நல்லா நல்லா அழுத்தி தேய்ச்சோமா அந்த சின்ன சின்ன முடி அந்த பொசுங்கி போயிருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட அப்படியே இந்த மஞ்சளோடு சேர்ந்து வந்துடும். அப்போ நம்ம கழுவுறப்ப நல்லா க்ளீனாக நீட்டாக வந்துடும். இப்போ எல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். இப்போ எல்லாம் சுத்தமாக கழுவிட்டோம். அடுத்தது வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு கட்டையும் கத்தியும் எடுத்து நல்லா ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நான் தாம்பூலம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு கால் பகுதியும் இந்த ஸ்கின்னை வந்து நம்ம கட் பண்ணி விட்டோமா நம்ம வந்து அப்படியே ரெண்டு பக்கமும் ஒரே மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு நம்ம ரெண்டையும் பாரு அப்படியே அழுத்தி பிடிச்சோமா அந்த எலும்பு வந்து தனித்தனியாக உடஞ்சிரும். உடஞ்சிட்டு அப்படியே இழுத்தோமா அந்த கறியோடு தனித்தனியாக வந்துடும். இந்த மாதிரி அறுக்கிறப்போ ஒவ்வொரு பார்ட்டாக தனியாக நம்ம எதுலையுமே நம்ம கறி வந்து க அதையெல்லாம் ஒட்டாமல் அது அந்தந்த பகுதி அதோடு வந்துடும். இப்போ ரெண்டு கால் பகுதியும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து மேலே இந்த ரெக்கை ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏ விதைப்பையை வந்து மேலே வந்து ஃபஸ்ட்டு அந்த தோலை கட் பண்ணிவிட்டு அதை மட்டும் தனியாக எடுத்துடணும். ஏன்னா இது கழிவு இதுதானுங்களே, அதனால் வந்து எதுலேயும் கலக்காமல் தனியாக எடுத்து கட் பண்ணி தூரமாக போட்டுடலாம். இப்போ அதே மாதிரி தான் அந்த ரெக்கை பகுதியும் இந்த சதை பகுதியை கட் பண்ணிட்டு அந்த நெஞ்சு பகுதி கொஞ்சம் எலும்பு இருக்கும், அந்த எலும்பு பகுதியை கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே பிடிச்சி இழுத்தோமா பாருங்கள் தனித்தனியாக வந்துடும். அதே மாதிரி அடுத்த பகுதியும் அதே மாதிரி.
இந்த மாதிரி இழுத்தோமா தான் எந்த இதுவும் எதுலேயும் கிடக்காது. முக்கியமாக கோழி அறுக்கிறதுல இந்த மண்ணீரல் இருக்குது இல்லைங்களா, இந்த கல்லீரலோடு ஒட்டி ஒரு சின்ன பகுதி ஒரு மாதிரி கரும் பச்சையாக இருக்கும். அந்த பகுதி வந்து இந்த மாதிரி நம்ம கறி அறுக்கிறப்ப எந்த கறியிலும் உடஞ்சிராமல் நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணணும். அதுதான் வந்து கோழி க்ளீன் பண்ணுறதுல முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது உடஞ்சி நம்ம வந்து கறியெல்லாம் கலந்துருச்சுன்னா எல்லா கறியுமே கசப்பு வந்துடும், நம்ம சாப்பிடவே முடியாது. நம்ம இது வரைக்கும் செஞ்சு எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதனால் வந்து இப்போ பாருங்கள், இந்த பகுதி தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும். இந்த மூச்சுக்குழலை கட் பண்ணிவிட்டு அப்படியே இழுத்தோமா பாருங்கள், அடிப்பகுதி விட்டு இழுத்தோமா அப்படியே நுரையீரலோடு சேர்ந்து வந்துடும். இது ஒரு நுரையீரல் வந்திருக்கு, ஒரு பக்கம் வந்து அப்படியே கட் ஆயிடுச்சு. கட்டானாலும் பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த பகுதி மட்டும் அந்த குடல் பகுதி தனியாக, அந்த ஈரல், நுரையீரல், ஹார்ட்டு எல்லாம் அது அது தனி தனியாக அப்படியே வந்துடும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம குடல் பகுதி, அந்த குடல் பகுதியும் அதை தனித்தனியாக எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப எல்லா பகுதியும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இந்த வந்து அடியில் வந்து அந்த கொழுப்பை தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழ் பகுதி வந்து அதை அப்படியே இந்த சைடில் ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் கட் பண்ணி விட்டுட்டு தனியாக எடுத்துடலாம். அது இப்போ இந்த பகுதியில் வந்து குடல் வந்து அந்த இருக்கிற அந்த எல்லா சவ்வு பகுதியும் நம்ம கட் பண்ணி அப்படியே கையிலே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த கல்லீரல் தனியாக, அந்த விதைப்பை தனியாக அந்த மாதிரி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப மட்டும்தான் இந்த கல்லீரலோடு ஒட்டி தான் இருக்கும் அந்த மண்ணீரல். அதில் லைட் லைட்டாக தெரியுது பாருங்கள், அந்த எல்லோ கலர் வந்து விதைப்பை இருக்குது இல்லைங்களா, அதோடு ஒட்டி இருக்குது. அப்போ நம்ம அதை மட்டும் தனியாக கட் பண்ணுறப்ப கல்லீரலோடு சேர்த்து தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அது உடஞ்சிராமல் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான், உடஞ்சிருச்சுன்னா கறி எல்லாமே கசப்பாயிரும். அந்த அதில் இருக்கிற வந்து அதில் அந்த கல் மண்ணீரலில் இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற அந்த திரவம் எல்லாம் உடஞ்சி அந்த கறியில் பட்டுச்சுனாவே கறி வந்து கசப்பு வந்துடும். அதனால் வந்து அதை மட்டும் உடையாமல் அப்படியே அந்த கல்லீரலோடு சேர்த்து கட் பண்ணி தூரம் போட்டுடணும். இப்போ எல்லாம் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்தது வந்து பாருங்கள், முட்டைப்பை மட்டும் அப்படியே இருக்குது. அதையும் எப்படி எடுக்குன்னு பார்த்துக்கலாம். அது உள்ளே வந்து ஒரு சவ்வு பகுதி மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம விரலை விட்டு அதை இழுத்தோமா அப்படியே தனித்தனி அப்படியே தனியாக வந்துடும். நல்லா அந்த அடியில் சவ்வில் நல்லா கை போட்டு நம்ம எடுத்தோமாவே அது எதுவும் உடையாமல் அப்படியே அந்த பார்ட் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்துடும். இப்போ வந்துருச்சு. இப்போ வந்த பிறகு என்ன பண்ணால் அந்த சைடில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு அந்த அடியில் இருக்கிற எல்லா பகுதியும் வந்து அதை அப்படியே கட் பண்ணி கீழே போட்டுட்டு சுத்தமாக கழுவிக்கலாம்.
பாருங்கள், அந்த ரெண்டு பக்கம் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வேஸ்ட்டெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு அப்படியே கழுவிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக கட் பண்ணிட்டோம். இப்போ எலும்பு வந்து கட் பண்ணோம். ஒரு கட்டை மேலே நம்ம வந்து நமக்கு எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். சதை தனியாக வேணும்னா அந்த காலில் இருக்கிற சதையெல்லாம் தனித்தனியாக அதுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு அப்புறம் கா எலும்பு கட் பண்ணிக்கலாம். இல்லை எலும்போடு சேர்ந்து கறி வேணும்னாலும் அப்படியே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நாங்கள் வந்து எலும்போடு சேர்த்து தான் நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நமக்கு என்னென்ன தேவையோ கறி தனியாக எலும்பு தனியாக வைக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி பிரித்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வைக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ வந்து நான் ஒரு பாரம்பரியமாக செய்கிற மாதிரி மசாலா அரைச்சி தான் அதை செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு தனியா, ஒரு இருபது காஞ்ச மிளகாய், பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சிம்மில் வச்சு அந்த எல்லா மசாலாவும் கரிஞ்சு போகாமல் நல்லா வாசனை வரணும். ஆனால் எல்லாம் வறுபட்டு இருக்கணும். அதே மாதிரி நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த நடுவில் ஒரு கொத்தளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இது வறுத்து ஆறட்டும். அடுத்தது கறியெலாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு முறை தண்ணியில் போட்டு அலசிட்டு இந்த கறியை வந்து நம்ம குக்கரில், கோழிக்கறி நாட்டு கோழிக்கறினாவே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் குக்கரில் ஒரு மூணு விசில் வைக்க போகிறேன். குக்கரில் கறியை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூணு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம கோழி வந்து ரொம்ப சின்ன கோழியாக இருந்தால் ஒரு விசில் விட்டால் போதும். இல்லை குக்கரில் வைக்காமல் அப்படியே நம்ம சமைச்சிக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். இது வந்து நாங்கள் முட்டை கோழின்றதுனால ஒரு மூணு விசில் வந்து வச்சுருக்கேன் நான். பிராய்லர் கோழி மாதிரி இருக்காது இல்லைங்களா, இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதே கடாயை வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், மூணு தக்காளி, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கி வரும். நல்லா வதங்கிருச்சு. இது ஆற வச்சு இதையும் மிக்சியில் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். அடுத்தது மூணு விசில் வச்சு நல்லா ப்ரெஷர்லாம் போயிடுச்சு, கறி நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மறுபடியும் வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு கடுகு போட்டுக்கலாம்.
அரைச்சி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கு இல்லைங்களா, அதுவும் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கி தான் வச்சுருக்கோம். மறுபடியும் எண்ணெயிலையும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு வேக வச்சு வச்சுருக்கிற கறியை வந்து அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்து நல்லா அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியோட ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு அந்த வறுத்து வச்சுருக்கீங்களா அந்த மசாலாவோட ஒரு கால் மூடி தேங்காய், கொஞ்சம் அதிகமான ஆளாக இருந்தால் அரை மூடி கூட சேர்த்துக்கலாம். நான் கால் மூடி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி பத்து நிமிஷம் வெந்த கறியில் இதையும் போட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்க சொல்லி இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.